kovai மாவட்டம் பாப்பம்பட்டி மற்றும் கண்ணம்பாளையம் பகுதிகளில் இயங்கும் மசாஜ் சென்டர்களில் அவை பெயருக்கேற்ப செயல்படாமல் விபச்சார தளங்களாக இயங்கி வருகின்றன என ஊர் மக்கள் இன்று ஜூலை இருபத்தி எட்டில் மாவட்ட ஆட்சியரிடம் நேரில் சென்று புகார் மனு அளித்தனர். இப்பகுதியில் மட்டுமல்லாமல் சுற்றுப்புறத்திலும் ஒன்பது மசாஜ் சென்டர்கள் இயங்கி வருவதாகவும் இளம்பெண்கள் சாலைகளில் நின்று அந்த வழியாக செல்வோரிடம் விபச்சாரம் செய்ய அழைப்பதாகவும் இதனால் சமூக கட்டமைப்பும் மக்களின் நிம்மதியும் பாதிக்கப்படுவதாகவும் புகார் அளிப்பவர்கள் தெரிவித்தனர். இதனால் கஞ்சா, போதை மாத்திரை உள்ளிட்ட போதைப் பொருட்கள் அதிகம் பரவி வருவதாகவும் இந்த சூழலில் பள்ளி மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஆபத்து நேரிடும் எனவும் அவர்கள் கவலையை வெளியிட்டனர். இதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும், இல்லையெனில் நாம் சாலை மறியல் போராட்டங்களில் முன்னெடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும் எனவும் அவர்கள் எச்சரித்தனர்.
kovai மாவட்டம் சூலூர் வட்டத்துக்கு உட்பட்ட கண்ணம்பாளையம் பல்லவளையம் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியிலே, குறிப்பாக எல்என்டி பைபாஸிலிருந்து பாப்பம்பட்டி பிரிவு வரை இந்த ரெண்டு கிலோமீட்டர் மெயின் ரோட்டிலே மஜாஸ் சென்டர் என்கிற பெயரிலே விபச்சாரம் நடைபெறுவதாக அங்கே இருக்கிற பொதுமக்கள் பரவலான ஒரு குற்றச்சாட்டு. அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள், மாணவர்கள், பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு கிடையாது, வெளிப்படையாகவே அந்த அழைப்பு குடிக்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு அங்கே பொதுமக்களிடையே பரவலாக பரவி கொண்டிருக்கிறது. இதை அங்கே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் நேரடியாக சென்று அவர்களிடம் கேட்டதற்கு, இதெல்லாம் எங்களுடைய மேலிடக்கு செல்வாக்கு, முறையாக நாங்கள் அனுமதி பெற்றுத்தான் நடத்துகிறோம் என்கின்ற அதிகார தோரணையிலே அவர்கள் பதிலளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. சமீப காலமாக அங்கே கஞ்சா, போதை இது போன்ற சமூக சீரழிவதற்கான காரணங்கள் இருந்தாலும் கூட இது வெளிப்படையாகவே மஜா சென்டர் வெளியிலே குறுகிய காலத்திலே மூன்று மாதங்களிலே ஒன்பது சென்டர் ஒன்றரை கிலோமீட்டர் அளவிலே ஓபன் பண்ணியிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது மக்களிடையே. இது நேரடியாக சென்று அவர்களிடையே நாங்கள் வாதம் செய்தாலும் கூட ரவுடிகளை வைத்து அஜார அராஜக தோரணையிலே பேசுகிறார்கள். அதையால் நாங்கள் முறையாக மாவட்ட ஆட்சியரிடம் இன்று புகார் கொடுக்க வந்திருக்கின்றோம். மேல் நடவடிக்கை எடுப்பார் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த புகார் அளிக்க வந்திருக்கின்றோம். ஒரு பட்சத்தில் அவர்கள் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் அடுத்த கட்ட எங்களுடைய போராட்டம் சாலை மறியலாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.